7 நாள் நேரடி மெய்யுணர்வு அனுபவ பயிற்சி 7 நாள் பெற்றேன். அங்கே இருக்கிற குரு சிவசாமி ஐயா மீண்டும் மீண்டும் ஒரு 1000 முறை வலியுறுத்தி சொல்லியிருப்பார், உன்னுடைய மனம் சுத்தமாகாமல் உன்னோட வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதோ அல்லது இறைவனை உணர்வதோ சாத்தியமே கிடையாது. அதை பற்றி நான் பின்னாடி உங்களுக்கு பேசுகிறேன். பட் இதில் சொல்கிறேன், நான் மகரிஷி மட்டும் இதை சொல்கிறாரா அப்படின்னு பார்த்தா மகரிஷி மட்டும் இல்லை. இன்னைக்கு 7 நாள் இப்போ தான் பயிற்சி முடிஞ்சு வந்திருக்கிறோம். அவங்க சொல்கிற ஒரே விஷயம், உங்கள் எண்ணம், உங்கள் மனதை நீங்கள் சுத்தப்படுத்துங்க. பிராணிக் ஹீலிங் போனேன், 3 ஸ்டேஜ், பேசிக்கு, அட்வான்ஸு, சைக்கோதெரப்பி. அங்கேயும் அவங்க சொன்ன ஒரே விஷயம், ஃபைனலாக உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணம் இதை சரி பண்ணாமல் நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது என்பது சாத்தியம் இல்லை. இதை மகரிஷி பல வருஷமாக சொல்லிட்டாங்க இல்லையா? நீங்கள் வெறும் உடற்பயிற்சி, காயகல்பம், தவம் மட்டும் பண்ணுறதால பிரயோஜனம் இல்லை, தற்சோதனை செய்ய வேண்டும். அதைத்தான் இங்கே 7 நாள் அவ்வளோ வலியுறுத்தி சொல்லப்பட்டது. ரொம்ப அற்புதமான பயிற்சி. சரி, இப்போ அதனுடைய அடிப்படையில் இங்கே இருக்கிற நம்மள எவ்வளோ பேர் எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை சிறப்பாக செய்கிறோன்னு நினைக்கிறீங்க? முதல்ல செய்யறமாங்கிறதே கேள்விதான் இல்லையா? நான் மகரிஷி வந்து நேரில் பார்த்ததில்லைன்னு அடிக்கடி சொல்லுவேன். நேரில் பார்த்துருந்தா அவர் இந்த பயிற்சிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறத நான் இந்த பயிற்சி வகுப்பில் பார்த்தேன். என்னோட குருஜி அவங்க இந்த 7 நாளில் ஒரு 1000 முறை அதை சொல்லியிருப்பார். இப்போ எனக்கு மகரிஷி தான் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்தாங்க. இந்த ஞான நிலையை தொட்டவங்க மக்கள் ஞான நிலைக்கு வர்றதுக்காக எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து செய்ய வைக்கிறதுக்குள்ளே அவங்க உயிர் போயிடுது. அந்த மாதிரி இந்த எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற ஒரே பயிற்சி போதும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பத்தையும் போக்குவதற்கு. ஆனால் நம்ம செய்யறது இல்லை இல்லையா? அதைத்தான் ரொம்ப ரொம்ப வலியுறுத்தி சொன்னாங்க. சான்ஸே இல்லை, இப்போ மகிழ்ச்சி இருந்தால் இப்படி தான் பாடுபட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சேன். சரி, அந்த விதத்தில் இப்போ எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற அந்த பயிற்சியை நம்ம கொஞ்சம் ஆழமாக பிடிச்சு செய்யணுங்கிறதுக்காக மகரிஷி நிறையா பாடல்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு கவிதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி, எண்ணத்தை நீங்கள் வேற எதை வச்சும் பார்க்க முடியாது. இன்றைக்கி எல்லாம் மிஷின் வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க, சரிதானா? உங்கள் உடம்புல மாட்டிட்டோம்னா உங்களுக்கு என்ன எண்ணம் வருதுன்னு அது வந்து டைப் பண்ணி கொடுத்துருமாமா. ஆமாம், இந்த விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸாக இருக்குது. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குது, அதை டைப் பண்ணிடலாமல்ல. அதே போல் நான் ஏதோ ஒன்று செய்கிறேன், ஓடுறேன்னா நான் ஓடுகிறேன்னு எழுதலாமல்ல. அது மாதிரி நீங்கள் நினச்சாலே இப்போ டைப் பண்ணுறதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஆமாம், இப்போது ரீசெண்டாக இறந்தார்ல, அவர் பேர் என்ன, சயின்டிஸ்ட் நியூட்டன் ஐன்ஸ்டீனுக்கு அடுத்தது அவர் தான், ஸ்டீஃபன் ஹாக்கிங். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் உடம்பு ஃபுல்லாக தசை சிதைவு நோய், சரிங்களா? பார்க்கின்சன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தசை சிதைவு நோய். அது உடம்பு ஃபுல்லாக, உடம்புல எந்த பார்ட்டையும் அசைக்க முடியாது, கண்ணு மட்டும் பார்க்கும், வாயும் பேசாது, ஆனால் மூளை வேலை செய்யும். பெரிய சயின்டிஸ்ட் அவர். அவர் நினைக்கிற விஷயங்களை சிஸ்டத்தில் வந்து பிரிண்ட் அவுட்டாக கொண்டு வந்துடுவாங்க. அப்படி நம்மளோட எண்ணங்களை வந்து இப்போ கவனிக்கிறதுக்கு மிஷின்ஸ் வந்திருக்கு, சரிங்களா? ஃப்யூச்சர் ஆன்மீகத்தில் கூட அது வந்து சாத்தியமாகலாம். ஏன்னா நம்ம மனசில் என்ன கெட்டிருக்குன்னு நம்மளே பார்க்கறது இல்லை. போய் அந்த மிஷினில் உட்காந்திங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துரும். உங்கள் மனதில் எந்தெந்த எண்ணங்கள் எல்லாம் வந்தது, அது ஒரு சிஸ்டம் பண்ணிட்டோம்னா இது நல்ல எண்ணமா, இது கெட்ட எண்ணமா, உங்கள்கிட்ட எவ்வளோ கெட்ட எண்ணம் வருது, எவ்வளோ நல்ல எண்ணம் வருது, எல்லாம் மிஷினே பண்ணி கொடுத்துரும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் பார்த்தா தெரியும். பட் மிஷின் பார்க்கும், ஆனால் மிஷின் மாற்றாது, சரியா? எண்ணத்தை கொண்டு தான் இப்போதைக்கு நம்ம எண்ண முடியும். நீங்கள் அந்த மிஷினுக்கெல்லாம் போனீங்கன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம எண்ணத்தை வச்சே பார்க்கலாம்ல. எண்ணத்தை, நம்மளோட எண்ணத்தை எண்ணம் போல வாழ்க்கைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. எண்ணம் எப்படி இருக்கோ அப்படி சொல்லு இருக்கு இல்லையா? பேச்சு நல்ல எண்ணமாக இருந்தால் நல்ல பேச்சு, கெட்ட எண்ணமாக இருந்தால் கெட்ட பேச்சு. எண்ணத்தை பொறுத்து தான் செயல் செய்கிறோம். இப்போ இவ்வளோ பேர் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன காரணம்? நீங்கள் நினைக்கிறீங்க இந்த வகுப்புக்கு போகணும், நம்ம ஆசிரியர் இன்னும் சிறப்பாக மேம்படணும், இந்த இறை இன்பத்தை உணரணும், துன்பத்திலேருந்து விடுபடணும் நினைக்கிறீங்க, இந்த வகுப்புக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, வந்துட்டீங்க. வேண்டாம்னு நினைக்கிறவங்க வரமாட்டாங்க. அப்போ எண்ணம் தான் செயலுக்கு அடிப்படை, சொல்லுக்கு அடிப்படை அதுதான். இந்த சொல்லும் செயலும் தான் நமக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் தீர்மானிக்கும். சரி, அப்போ எச்செயலும் மூலமெனும் எண்ணத்தாலாம், எச்செயலும் மூலமெனும் எண்ணத்தாலாம் இன்ப துன்ப காரணியும் அதுவே ஆகும். இதை மறந்துடவே கூடாது. இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் ஒரே காரணி எது? எண்ணம் தான்.
சரிங்களா? ஒருத்தரை பற்றி நல்ல விதமாக நினைச்சா இன்பம், ஒருத்தரை பற்றி கெட்ட விதமாக நினைச்சா துன்பம். எண்ணத்துல தான் எல்லாமே இருக்கு. அப்போ எண்ணத்தை சீர் செய்யாமல் எதுவுமே சீராகாது. அப்போ முதல்ல செய்ய வேண்டியது எண்ணம் ஆராய்தல் மட்டுமே. அப்போ என்ன பண்ணணும், ஒரு அரை மணி நேரம் உட்காந்து எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எனக்கு எந்த மாதிரி எண்ணங்கள் வந்துட்டு இருக்குது உட்காந்து பார்க்கணும். உட்காந்து பார்க்கணும். சும்மா இருக்கிறப்ப தெரியாது. சரிதானுங்களா? ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வருதுங்கிறாங்க, தெரியாது எத்தனை எண்ணம் வருதுன்னு தெரியாது. இப்போ உட்காந்து எண்ணத்தை எனக்கு என்ன எண்ணம் வருதுன்னு நீங்கள் கவனிக்கணும். அப்போ தான் தெரியும் எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வருது. எழுதணும். எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு. எண்ணத்தினோட இருப்பிடம் எது? மனதிலிருந்து அந்த எண்ணங்கள் வருகிறது. எண்ணத்தினோட இருப்பிடம் மனது. மனம்ங்கிறது எண்ணங்களின் தொகுப்புன்னு சொன்னோம். எண்ணங்களை எடுத்துட்டீங்கன்னா அங்கே வெளி. ரொம்ப ஆழமான விஷயம், அது மேலோட்டமாக புரிஞ்சுக்கணும். ஏசரை அடிக்கடி சொல்லுவார், ஆறு என்று சொன்னால் ஆறிலே நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்ம நீர் ஓடிக்கொண்டிருப்பதை ஆறு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அல்ல, ஆறு என்பது வழி. நீர் ஓடுவதற்கான வழி இருக்கு இல்லையா, அதுதான் ஆறு. அதில் ஓடிக்கொண்டிருக்கிற எண்ணங்கள் தான் நீர். எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது, தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மனம் ஆறு, அது அப்படியே இருக்குது. சரிங்களா? ஒரு தடவை தண்ணி வரல ஆற்றுல அப்படின்னு நீங்க என்ன சொல்றீங்க? ஆறு இல்லை என்று சொல்வதில்லை, ஆற்றிலே தண்ணீர் ஓடவில்லை என்று சொல்கிறீர்கள். நுட்பமான வார்த்தை ஐயா சொன்னது. ஆற்றுல தண்ணி ஓடுதான்னு பார்த்துட்டு வா, கவனிங்க. ஆற்றிலே தண்ணி ஓடுதா என்று பார்த்து வா. ஆறு ஓடுகிறது என்று சொல்கிறோம், கவனிக்கணும். சரியா? அப்ப எம்டியான அந்த வழி, அதிலே தண்ணீர் ஓடுகிறது. அப்ப எம்டியான மனம், அதிலே எண்ணங்கள் ஓடுகிறது. சரியா? அப்ப அந்த மனதிலிருந்து தான் எண்ணங்கள் வருகிறது. அப்ப மனம் எப்படி இருக்கிறது? அடிப்படையில காலியாக இருக்கிறது. அப்புறம் அதுல எண்ணங்கள் உதிக்கிறது. அப்ப எண்ணத்தினுடைய இருப்பிடம் எது? மனம். இருப்பிடம் மட்டுமல்ல, இயல்பு, அதனுடைய தன்மை என்ன என்று ஆராய வேண்டும். அந்த எண்ணத்தினுடைய தன்மை என்ன? சரிங்களா? எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு அதனுடைய தன்மை என்ன? நல்ல தன்மையா கெட்ட? ஒருத்தரோட இயல்புன்னு சொல்றோம்ல, என்னோட இயல்பு என்ன, உங்களோட இயல்பு என்ன, ஒரு பொருளுடைய தன்மை என்ன, இந்த பொருளுடைய தன்மை. அப்ப இந்த எண்ணத்தினுடைய தன்மை என்ன? தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ இன்பம் தருமா துன்பம் தருமா? இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். சரியா? எண்ணத்தினோட இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். சரிங்களா? நல்லா கவனமா, இது ரொம்ப நுட்பமான கவி. எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால், இந்த எண்ணத்தை அங்கேயும் இங்கேயும் போகாமல் அந்த எண்ணத்திலேயே நிலைக்கச் செய்தீங்கன்னா எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். என்ன ஆயிருமாமா? எண்ணம் இப்படி ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்க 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 இந்த பழக்கம் வரும்போது எண்ணத்தில் ஒரு தெளிவு ஏற்பட்டு விடும். என்ன இப்படி தான் வருது, இங்கிருந்து தான் வருது, இன்ன தன்மையோடு வருது, இது நல்லதா இது கெட்டதா என்று உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? கோவப்படுறோன்னு ஒரு எண்ணம் வருது, நம்மளை அறியாமலே கோவப்பட்டுறோம் இல்லையா? விளைவு நமக்கும் துன்பம், பிறருக்கும் துன்பம், பாவக்கடனை பெருக்கி கொண்டிருக்கும். ஏன்? விழிப்பில்லை, கவனம் இல்லை. கரெக்டா? அப்ப விழிப்போட கவனத்தோட அந்த எண்ணத்தை கவனிக்கிற தன்மை நமக்கு வரணும். அது இப்போ உடனே வந்துருமா? இப்போ போய் கவனிங்கன்னா கவனிச்சிருமா? அது கவனிக்க. அப்ப என்ன பண்ணணும்? உட்காந்து பயிற்சி பண்ணணும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் உட்காந்து பயிற்சி பண்ணணும். அதான் தற்சோதனை. நோட்டு பேனா எடுத்து வச்சு, கஷ்டம்தான் ஆரம்பத்தில், ஏன்னா இது பெரிய விஷயம், சாதாரண விஷயம் அல்ல. ஈஸியாக நம்ம அந்த நிலைக்கு கூட்டிகிட்டு போயிடும். சரியா? ஈஸியாக எப்படி ஃப்ளைட்டில் இங்கே ஏறினா டக்குன்னு அந்த நாட்டுக்கு போக முடியுதில்ல. சென்னை இல்லைன்னா எவ்வளோ நேரம் நீங்கள் போகணும்? கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர்லேருந்து சென்னை போனால் 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். பட் ஃப்ளைட்னா 1 ஹவரில் போயிடும். பட் அது கொஞ்சம் வேலை செய்யணுமில்ல, பணம் வேணுமில்ல. அது மாதிரி இறைவனை அடையிறதுக்கு ஷார்ட்கட்டு இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி தான். ஆனால் உட்காந்து செய்யணும். அதுதான் மொடை நமக்கு. சோம்பேறிகள் நம்ம செய்ய மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காரு பாரு. இப்போ எண்ணம் அது எழும்போதே, இப்போ இப்படி நீங்கள் பழகிட்டே வந்தால் மட்டும்தான் எண்ணம் அது எழும்போதே இது ஏன் என்று இப்போ என்ன வருது, இப்படி நீங்கள் பழகிட்டு வந்தாதான் இந்த பலன். சும்மா வராது. சும்மா நீங்கள் வாட்டுக்கு நம்ம வாட்டுக்கு நினச்சிட்டே இருப்போம், பேசிகிட்டே இருப்போம், செஞ்சுட்டே இருப்போம். இப்போ இது பழக்கம் ஆயிடுச்சு. நீங்கள் உட்காந்து எழுதி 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 பழக்கமாயிருச்சு.
அப்ப எண்ணம் அதை எழும்போதே இது ஏன் என்று, சரியா? இது ஏன்னு எண்ணத்தால் ஆராய்ந்தால், அதான் 6 காரணம் சொல்லியிருக்காருல, இது ஏன் வருது எனக்கு, சரியா? இப்போ கோயிலுக்கு போகலான்னு ஒரு எண்ணம் வருது காலையில், இது ஏன் வருது? தேவையால் வருதா? தேவையா எனக்கு? சரியா? கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது, என்னுடைய ஆன்மா தூய்மையாகும், சரிங்களா? ஒரு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். பழக்கமாக கூட இருக்கலாம். எந்த ஊருக்கு போனாலும் அங்கே கோவில்களை நம் முன்னோர்கள் அற்புதமாக கட்டி வச்சிருக்கிறாங்க. பழம்பெரும் கோவில்கள், சக்தி மிக்க கோவில்கள், பிரபஞ்ச சக்தி ஈர்ப்பதற்கான கோவில்கள். பழக்கத்தில் கூட போகலாம். சரியா? சூழலால் கோயிலுக்கு போகிறோமா? கோயிலை பார்க்குறோம், பார்த்தோன்னே கோயிலுக்கு போகணும்னு நினச்சுன்னா இல்லை, சரிங்களா? பிறர்மன தூண்டுதல், இங்கே சுரேஷ் ஐயா கூட தான் இருக்கிறோம். ஐயாவும் சொன்னாங்க கோயிலுக்கு போகணுன்னு. சரி, அதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். சரிதானே? கருவமைப்பாக இருக்கலாமா? கருவமைப்பாக இருக்கலாமா? இருக்கலாம். முன்னோர்கள் கோயிலுக்கு போய் போய் பழகினதுனால வந்திருக்கலாம். தெய்வீகமாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. சரியாங்களா? எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்க அது அதுக்காக கூட்டிகிட்டு போகணும். அப்போ எண்ணம் அது எழும்போதே கோயிலுக்கு போகலான்னு என்ன வருது, எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால், எண்ணத்தில் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். இந்த எண்ணம் எதனால் எழுந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். விளைவு என்ன வரும்? இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன், என்ன விளைவு? எனக்கும் நல்லது, ஆமாம், உடலுக்கு நல்லது, கோயிலுக்கு போனால் நல்லது, மனசுக்கும் நல்லது, இப்போவும் நல்லது, எதிர்காலத்துலேயும் நல்லது தான், உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. கோயிலுக்கு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? தியானம் பண்ண போகிறோம். தியானம் தான் பண்ணாங்க போய், பஞ்சபூத நவர்தவம் பண்ண, அருமையாக இருந்தது. சரிங்களா? இந்த வில்வ மரத்தை அடியில். அப்போது இது வந்து நல்லதுக்காக சொல்கிறேன், கெட்டதும் வரும், கெட்டது இருக்கும், பட் ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா? அப்போ ஏன் ஆராய்ச்சி பண்ணுறது இல்லைன்னா உட்காந்து நம்ம எழுதுறது இல்லை, டெய்லி உட்காந்து எழுதணும். அதைத்தான் இங்கே ஐயா அவ்வளோ தூரம் வலியுறுத்தினார். அதான் நான் தான் சொல்கிறேன், நான் மகரிஷி பார்த்ததில்லை, மகரிஷி பார்த்துருந்தா தற்சோதனைக்கு அவர் எவ்வளோ வலியுறுத்தியிருப்பாருன்னு இவரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். உயிரையே விட்டுருவாராட்டுது, அந்த அளவுக்கு சொல்கிறார், எப்படியாவது பண்ணி வந்துருங்கன்னு. சரிங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பர்களே, மாற்றம் வேணும்னா இதை பண்ணாமல் முடியாது. நீங்கள் எத்தனை வருஷம் வேணால் இதில் பயணிக்கலாம், பட் மாற்றம் வேணும்னா இதை பண்ணி தான் ஆகணும்.
சரியா? மன மாற்றம் நடந்தாதான் எல்லாமே மாறும். அற்புதமான வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நம்ம அதை என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இழந்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? சரி, இப்படி பண்ண என்ன நடக்கும்? எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். கடைசியா சொல்றாரு, எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். இதுக்கு மேல என்ன சொல்றது? இப்படி நீங்க ரெகுலரா பண்ணிட்டே வந்தா, எண்ணத்தை நீங்க எண்ணத்துல ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா எண்ணத்தின் காரணம் என்ன என்று தெரிந்துவிடும். விளைவு என்ன, அது ரொம்ப முக்கியம். நான் தான் சொல்றேனே, ஆசை சிரமத்தில் பண்ண தேவையில்லை, சினம் தவிர்த்தல் பண்ண தேவையில்லை, கவலை ஒழித்தல் பண்ண தேவையில்லை. ஏன்? என்ன மாறக்குள்ள எல்லாம் அடக்கம். கோபம்னு ஒன்று வருது, ஒருத்தர் திட்டலான்னு ஒரு எண்ணம் வருது, நீங்கள் டெய்லி உட்காந்து எழுதி பழக்கம் இருந்தாதான், இந்த பழக்கத்தில் இது தெளிந்து போனாதான் இந்த எண்ணம் வர்றப்ப தெரியும், எனக்கு கோபம் வருது இல்லையா? இப்போ உட்காந்து நீங்கள் எழுதியிருப்பீங்க, நேற்று கோவப்பட்டோம் எழுதியிருக்கிறோம், கோபமான ஒரு எண்ணம் வந்தது, கோவப்பட்டேன். எதனால் வந்தது? அந்த சூழலால் வந்துருச்சு, அந்த பையன் அப்படி பண்ண உடனே வந்துருச்சு, சூழல் இல்லை, பழக்கத்தில் அடிச்சு அடிச்சு கோபம் பட்டு பழக்கம். சரி, இதில் உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ விளைவு என்ன வந்துச்சு? நன்மையா தீமையா? தீமை, பாவம், ஒரு பெரும் பாவம். கடும் சொல்லை திட்டிட்டோம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இவை நான்கும் இழுக்காறு என்றது அறம். கடும் சொல்ல பேசுறக்கா வாயி, பாவத்தை செய்யறக்கா வாயி, பாவத்தை செஞ்சிருச்சு. ஏன்? awareness இல்லை. கோவப்பட்டீங்க, எழுதிட்டீங்க, என்ன பழக்கத்தால் வந்துருச்சு, எனக்கு பிறருக்கு துன்பம், பாவம், இனிமேல் அதை செய்ய மாட்டேன் எழுதுறீங்க. இனிமேல் பொறுமையாக இருப்பேன், நிதானமாக இருப்பேன், கவனமாக இருப்பேன், விழிப்புணர்வோடு இருப்பேன் எழுதுறீங்க. ஒரே நாளில் நடக்காது, திரும்பவும் நாளைக்கு வரும், நாளைக்கு எழுதுறீங்க, திரும்பவும் நாளைக்கு நடக்கும், அப்போ எழுதுறீங்க. ஒரு நாள் ஒரு நாள் ரியலைஸ் பண்ணுவீங்க, இது தப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் ஆகும். ஒரு நாள் கோபங்கிற எண்ணம் வர்றப்பவே தெரிஞ்சிடும், ஏய் கவனம், தப்பு. காரணம் என்ன? பழக்கம். விளைவு என்ன? துன்பம். இனிமேல் இதையே செய்ய மாட்டேன்னு சங்கல்பம். கவனம் கவனம், அதுக்கு தான் தவம். கவனம் வந்து அதுக்கப்புறம் அதை செய்ய மாட்டோம். மாற்றம் வேணும்னா அது செஞ்சுதான். காரணமும் விளைவும் காணும். அடுத்தது எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். அப்புறம் உங்கள்கிட்ட வர்ற எண்ணம் அத்தனை என்னதான் நல்லது மட்டுமே, கெட்டதுன்னு ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கவனமாக செய்யணும். சரிங்களா? 108 நாள் சாதனையில் எல்லோரும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால் சிறப்பாக பண்ணுங்க. இது மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு. இது சாதாரண விஷயம் அல்ல. நிறைய விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் இந்த 7 நாள் பயிற்சியை பற்றியும் பின்னாடி. அதாவது நம்ம சுத்தம் ஆகிறோம், நம்ம சுத்தம் ஆகணும், இறையுணர்வு பெறணும், இன்னும் எல்லா மக்களுக்கும் உதவணும்னு நினைக்க நினைக்க அந்த எண்ணம் பல ஞானிகளை பல மகான்களை நம்ம கூட கனெக்ட் பண்ணுது. அந்த அனுபவத்தெல்லாம் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பேசுகிறேன். அதனால் நீங்கள் இந்த கவியை நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. தயவு செய்து எண்ணம் ஆராய்தலை பண்ணுங்க. அதான் இப்போதைக்கு கொடுத்ததை பண்ணிட்டு வாங்க. சரி, அடுத்தடுத்து என்ன ஆராய்தல் வரும். இப்போதைக்கு நான் என்ன தவறு செய்கிறேன், நான் என்ன நல்லது செய்கிறேன் எழுதிட்டே வாங்க. ஒரு நாள் விடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. உங்களெல்லாம் வாழ்த்தி நிறைவு செய்யணும். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, மக்கட்பேர் அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மதிப்புணர்வு ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க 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 வாழ்க. மிக்க மகிழ்ச்சி. 108 நாள் பயிற்சி நல்லா சிறப்பாக பண்ணிட்டு வாங்க. எல்லோருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.